இன்னைக்கு இருக்கக்கூடிய இவிஎம் முறையில நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்றது டிஸ்பிளேல காமிக்கும். ஆனா உள்ள போற ஓட்டு வேற ஆளுக்கு போய் விழுகும். அதான் இப்ப விழுந்திருக்கு, அதுதான் இப்ப வெளியே வெளியே வந்திருக்கு. நாலு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் அதிகரித்து சொல்லியிருக்கிறது. மூன்று நாள் கழித்து சொல்லக்கூடியதுன்னு அர்த்தமே வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து வேஸ்ட் என்று எலெக்ஷன் கமிஷனே சொல்லுவது மாதிரி இருக்கிறது. அறுபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஏழு பர்சன்ட் அஞ்சு மணிக்கு ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ம்.
மூணு நாள் கழிச்சு அதை அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்னு நாலு பர்சன்ட்னு அனௌன்ஸ் பண்ணுது எலெக்ஷன் கமிஷன். ஐம்பத்தி நாலு லட்சம் வாக்குகள் ஒரு மணி நேரத்துல பதிவாயிருச்சா? எப்படி பதிவாகும்?
ம்.
அதுக்குதான் ராகுல் காந்தி சிசிடிவி ஃபூட்டிங் கேட்கிறாரு. சிசிடிவி ஃபூட்டிங் நாற்பத்தஞ்சு நாள்ல எரேஸ் பண்றீங்க, ஏன் எரேஸ் பண்றீங்க?
உங்கள் கனவு இல்லம் நிஜமாகிறது. வேல்யூ ரியாலிட்டி வழங்கும் செரசா எமினன்ட் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே D T C P மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். ஸ்கொயர் ஃபீட் வெறும் மூவாயிரத்தி எண்ணூறு மட்டுமே. உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன் முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன்.
தேர்தல் ஆணையர் ஆணையர்களை தேர்ந்தெடுக்க முறையவே மாற்றி அமைத்தது மோடி அரசு. சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை நீக்கிவிட்டு தனக்கு தோதான ஒரு ஆணையரை நியமித்தது. அந்த ஆணையர்கள் இவர்கள் சொல்படி கேட்கிறார்கள். போல் லிஸ்டை மேனிபுலேட் பண்றாங்க, ஃபேக் ஐடி கிரியேட் பண்றாங்க, ஒரே அட்ரஸ்ல முப்பது பேர் நாற்பது பேரை சேர்க்கிறாங்க.
வெளிப்படையா வரும்போது இது மக்கள் மத்தியில ஒரு பெரிய கருத்தை, நம்ம வாக்களிச்சுதான் இவ்வளவு நாளா வெற்றி பெற்று வராங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
இது
அதுக்குள்ள இப்படி ஒரு மோசடிகள் வருது அப்படின்னும் போது இது மக்கள் மத்தியில் இந்த மாதிரி தாக்கத்தை பாஜக மீது ஏற்படுது.
பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டா போதும்னு இருக்காங்க. அவர்கள் ஓட்டு யாருக்கு போட்டார்களோ அவர்களுக்கு தான் செல்வது என்பது அவர்களுக்கு தெரியாது. எடப்பாடியை வெற்றி பெற வைக்கிறேன் என்ற உறுதி அமித்ஷா எடப்பாடிக்கு கொடுத்திருக்க கூடும். அதனால்தான் எடப்பாடி வந்து அமித்ஷா காலடியில் இருக்கிறார். தன்னை எப்படியும் முதலமைச்சராக்கி விடுவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார். எனவே இந்த முறை தமிழகத்தில் இவிஎம் மேனிப்புலேட் செய்யப்படும்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகரும் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களுடைய அறிவியல் ஆலோசகருமான பொன்ராஜ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தேர்தல் ஆணையத்துல பல்வேறு மோசடிகள் நடக்குது, இவிஎம்ல பல்வேறு மோசடிகள் நடக்கு அப்படிங்கிறத நீங்க ரொம்ப நீண்ட காலமாக பேசிட்டு வரதை பார்த்துட்டு இருக்கோம். இப்பொழுது ஒரு கட்டம் அதிகமாக போய் மகாராஷ்டிராவிலும் கர்நாடகாவிலும் இந்த தேர்தல் ஆணையத்தோட கூட்டோடு பாஜகவோடு சேர்ந்து ஒரு பல்வேறு மோசடிகளை வாக்காளர் பட்டியலில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு பிரஸ் மீட்டை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு ஆலோசனை கூட்டங்கள்லாம் நேற்று இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் செய்திருக்கிறாங்க. தேர்தல் ஆணையமும் முழுமையாக மறுத்திருக்கு சார். இதை எப்படி பார்க்கறது சார்?
அதாவது நம்ம இவிஎம்ல எப்படியெல்லாம் ஹேச்சிங் பண்ணி மோசடி பண்ணலான்றதை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெளிவாக விளக்கியிருக்கேன். ஏற்கனவே பல்வேறு தளங்களில் பேசியிருக்கேன். இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து ரெண்டு பார்ட். ஒன்று வந்து இவிஎம்ல பண்ணுற மோசடி, இன்னொன்று வந்து இவிஎம்க்கு வெளியே பண்ணுற மோசடி. இப்போ ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்ணது இவிஎம்க்கு வெளியே பண்ண மோசடியை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு.
இது வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணி இவ்வளவு ஓட்டுகளை வந்து வித்தியாசத்தை காண்பித்து கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அஞ்சு மணிக்கு ஃபார்ம் செவன்டீன் வந்து புக் பண்ணும் போதும் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை விட ஆறு பர்சன்ட்டு, ஏழு பர்சன்ட்டு, எட்டு பர்சன்ட்டு, பன்னெண்டு பர்சன்ட்டு, பதினெட்டு பர்சன்ட்டு இன்க்ரீஸ் ஆகி வாக்குப்பதிவு வந்திருக்குன்னு ரெண்டு மூணு நாள் கழித்து தேர்தல் ஆணையம் சொல்லுவது மிகப்பெரிய மோசடியின் உச்சம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஏன் அது கண்ணு தெரியலையான்னு தெரியல எனக்கு. அஞ்சு மணிக்கு வந்து எல்லா ஓட்டுமே வந்து கண்ட்ரோல் யூனிட்ல இருந்து இவிஎம்ல வந்து கிளிக் ஆன உடனே கண்ட்ரோல் யூனிட் பெர்மிட் பண்ண உடனே இவிஎம்ல ஓட்டு போட்ட உடனே நம்பர் வந்து நோட் ஆயிருது, எவ்வளோ ஓட்டு போலாயிருக்குன்றது தெளிவாக வந்துடுது. அப்போ அஞ்சு மணிக்கு ஃபார்ம் செவன்டீன் ஃபில்லப் பண்ணும் போதும் உங்களுக்கு அப்சல்யூட் கவுண்ட் எவ்வளவுன்னு தெரியும். இது என்ன மேனுவல் போலிங்கா கவுண்ட் பண்ணுறதுக்கு ஒன்று ஒன்றா கூட்டி எழு எழுதுறதுக்கு? எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுடைய போலிங் அஞ்சு மணிக்கு பண்ணாலும் சரி, நீங்கள் ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் எட்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணாலும் சரி, வரக்கூடிய கியூவை பொறுத்து எவ்வளவு கவுண்டிங் ஆகுது அப்படின்றத அந்த நிமிடமே சொல்ல முடியும். அப்போ அந்த நிமிடமே சொல்ல முடியும்னா அதை விட்டுட்டு கிட்டத்தட்ட இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இந்த எலெக்ஷன் கமிஷன் நாலு புள்ளி ஏழு ரெண்டு பர்சன்டேஜ் நாலு புள்ளி ஏழு ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டை ஓவராலாக இந்தியா முழுக்க ஏழு ஃபேஸில் நடந்த ஓட்டை நாலு புள்ளி ஏழு பர்சன்ட் ஓட்டை வந்து அதிகரித்து சொல்லியிருக்கிறது.
ம். ம். ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
கிட்டத்தட்ட நாலு புள்ளி அறுபத்தஞ்சு கோடி நாலு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் விழுந்த வாக்குகளை விட அதிகமாக அதிகரித்து சொல்லியிருக்கிறது. இதை வந்து ரெண்டு நாள் கழித்து மூன்று நாள் கழித்து சொல்லக்கூடியதுன்னு அர்த்தமே வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து வேஸ்ட்டு என்று எலெக்ஷன் கமிஷனே சொல்லுவது மாதிரி இருக்கிறது. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில் இப்போ வந்த வெளிவந்த ரெக்கார்டு படி ஃபேஸ் ஒன்ல கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஏழு பர்சன்ட் அஞ்சு மணிக்கு ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ம். ம்.
நீங்கள் வந்து மூணு நாள் கழித்து அதை அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்று நாலு பர்சன்ட்னு அனௌன்ஸ் பண்ணுது எலெக்ஷன் கமிஷன். அப்போ ஐம்பத்தி நாலு லட்சம் வாக்குகள் ஒரு மணி நேரத்தில் பதிவாயிருச்சா? எப்படி பதிவாகும்?
ம்.
அதுக்கு தான் rahul gandhi சிசிடிவி ஃபூட்டிங் கேட்குறாரு. சிசிடிவி ஃபூட்டிங் நாற்பத்தஞ்சு நாளில் எரேஸ் பண்ணுறீங்க. ஏன் எரேஸ் பண்ணுறீங்க?
ம்.
என்டையர் எலெக்ஷன் கமிஷனில் ஒரு தாவா வந்துச்சுன்னா அது அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ ஆகும். எலெக்ஷன் கமிஷன் அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே எரேஸ் பண்ணணுன்ற ஏன் உத்தரவு போடுது? அப்போ ஏதோ தவறை மறைப்பதற்கு அவர்கள் செய்யக்கூடிய வேலை என்பது தெளிவாகிறது. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஏழு ரெண்டு பர்சன்டேஜ் ஆன் அன் ஆவரேஜ் இந்தியா முழுக்க கூடியிருக்கு. நாலு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் கூட வந்திருக்காங்க. எப்படி வருவாங்க?
எப்படி வருவாங்க? கவுண்ட் போலான ஓட்டுக்கும் கவுண்ட் ஆன ஓட்டுக்கும் எப்படி வித்தியாசம் வரும்? எப்படி பெர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சு? அப்ப அந்த பெர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனதுக்கு கூட்டம் இருந்திருக்கணும்ல, அந்த ஓட்டுச்சாவடியில கூட்டம் இருந்திருக்கணும். அந்த ஓட்டுச்சாவடியில சிசிடிவி இருந்திருக்கு. இந்த சிசிடிவி எந்தெந்த ஓட்டுச்சாவடியில் இன்க்ரீஸ் ஆயிருக்கோ அந்த லிஸ்டெல்லாம் எடுத்திருக்காங்க. எடுத்ததுல இவங்க வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் நாற்பத்தஞ்சு நாள்ல எரேஸ் பண்ண சொல்லி ஏன் தே தேர்தல் ஆணையம் உத்தரவிடுது? தேர்தல் ஆணையம் ஏத்த உத்தரவு போடுது, சரிங்களா? அதே மாதிரி இந்த விவிபேட் ஸ்லிப்பையுமே ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துல எரேஸ் டெலீட் பண்ணிடணும், எல்லாம் எரிச்சிடணும். இதெல்லாம் என்ன தேவை? அப்புறம் எதுக்கு விவிபேட் ஸ்லிப்பு? அப்ப எப்படி நீங்க பண்ணுவீங்க? அப்ப இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய திகிடு தத்தங்கள், தகுடு தத்தங்கள் வந்து இதெல்லாம் பண்ணி இந்த தகுடு தத்தத்தின் காரணமாக ஓட்டர் ஸ்லிப்ல இது பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர் என்ன rahul gandhi என்ன அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெங்களூர் சென்ட்ரல் கான்ஸ்டியூன்சி லோக்சபால அவங்க இன்டர்னல் போல்ஸ் வந்து பதினாறு தொகுதியில கர்நாடகா லோக்சபா தொகுதியில வின் பண்றதா அவங்களுக்கு அவங்களுடைய எஸ்டிமேட். அதுல ஒன்பது தான் ஜெயிச்சிருக்காங்க. அதுல வந்து one of the seven unexpected losses எதுன்னு பார்த்திருக்காங்க பெங்களூர் சென்ட்ரல். அப்ப ஒரு அசம்பிளி செக்மெண்ட்ல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி சொச்ச வாக்கு வந்து வித்தியாசமாயிருக்கு. ஸோ இது எப்படி
அதான் சார், பொதுவா எதிர்கட்சிகளுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, இவங்க தோல்வி பெறும்போது இவிஎம் மிஷின் மேலேயோ தேர்தல் ஆணையத்தின் மேலேயும் குற்றம் சாட்டுறாங்க. இதே அவங்க வெற்றி பெறும் போது இதை சொல்றது இல்ல, தேர்தல் தோல்வியை மறைப்பதற்காக தான் இதை வைக்கிறாங்கன்னு சொல்றாங்களே.
இதெல்லாம் சப்ப காரணம். தோல்வி வரும்போது தான் சொல்லுவாங்க, வெற்றி வரும்போது யாரும் சொல்லுவாங்க? தோல்வி வரும்போதும் ஏன் தோல்வி அடைஞ்சேன்னு அனலைஸ் பண்ணுவாங்க. வெற்றி பெற்ற பிறகு ஒரு ஓட்டுல ஜெயிச்சாலும் வெற்றி வெற்றி தானே, வெற்றி பெறவே ஏன் சொல்ல போறாங்க? இப்ப அவங்க கண்டுபிடிச்சதுல என்ன இருக்கு? கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது ஓட்டு திருட்டு பண்ணியிருக்காங்க. அஞ்சு டைப் ஆஃப் திருட்டு நடந்திருக்கு. டூப்ளிகேட் ஓட்டு மட்டும் கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஓட்டு டூப்ளிகேட் ஓட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபேக் அண்ட் இன்வேலிட் அட்ரஸ் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்தி ஒன்பது ஓட்டு வந்து ஃபேக் இன்வேலிட் அட்ரஸ் இல்ல ஓட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. Bulk voters in single address, ஒரே அட்ரஸ்ல முப்பது பேர் நாற்பது பேர் ஓட்டரை ஓட்டரை சேர்த்திருக்கு எலெக்ஷன் கமிஷன். அதுல மட்டும் பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்வேலிட் போட்டோஸ் நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு, யாரோ ஒருத்தன் டாக் போட்டோலாம் போட்டிருந்தான்ல அதில் மாதிரி நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு invalid photos. Misuse of form six, அதாவது ஃபார்ம் சிக்ஸ் வந்து புதிய புதிய வாக்காளர்ல சேர்த்தல், அதுல மட்டும் முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேரை சேர்த்திருக்கான். சேர்த்ததெல்லாம் வயசானவங்க, ஐம்பது வயசு அறுபது வயசு எழுபது வயசு ஆளுங்களை சேர்த்திருக்கான். ஃபார்ம் சிக்ஸ் வந்து இளைஞர்கள் புதுசா ஓட்டு போடுறவங்கள சேர்க்க வேண்டிய ஃபார்ம் அது. ஆனா அதுல இத்தனை பேரை சேர்த்திருக்கான். ஸோ இத்தனை பேர் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் இருநூத்தி ஐம்பது வாக்கு இவங்க வந்து ஓட்டு திருட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஆதாரபூர்வமாக ராகுல் காந்தி எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையும் ராகுல் காந்தி இதை வந்து புகார பிர பிரமாண பாத்திரத்துல இது வந்து புகாராக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இது தேர்தல் ஆணையம் ஒருவேளை ராகுல் காந்தி அவர்கள் இது ஆதாரப்பூர்வமாக கொண்டு வரும் பட்சத்துல இது மீது என்ன நடவடிக்கை எடுக்க வாய்ப்புகள் இருக்கு சார்?
அவங்க வந்து எங்க ரூல் படி இதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிருவாங்க. அதை சுப்ரீம் கோர்ட்டும் ஏற்றுக்கிறோம், அவ்வளவுதான்.
ம். இதுக்கு என்ன சார் வாய்ப்பு? இப்போ ஒரு அதிகாரப்பூர்வமா சொல்றாங்க, ஆதாரப்பூர்வமா வரும்போது இவர் அடுத்த கட்டம் என்னதான் சார் பண்ண முடியும்? இப்போ சுப்ரீம் கோர்ட்டு
அதிகாரப்பூர்வமாக தான் இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருக்காங்க. ஏதாவது எடுத்து எடுத்து எலெக்ஷன் கமிஷனை எப்படிங்க நான் கேட்குற கேள்விக்கு எதுக்காவது பதில் சொல்லிச்சா எலெக்ஷன் கமிஷன்?
ம்.
என்னென்ன கேள்வி கேட்டது? இந்த கேள்வியை சுப்ரீம் கோர்ட் கேட்டுச்சா?
ம்.
எப்படிப்பா வந்து எலெக்ஷன் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல வந்து நம்பர் மாறும்? அஞ்சு மணி வரைக்கும் வந்து ஓட்டு போடாதவங்க அஞ்சு மணிக்கு மேலே வந்து போட்டு போட்டுருவாங்களா? எங்க ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓகே அக்செப்டபிள்.
ம்.
பட் அஞ்சு மணிக்கு மேலே ஆறு பர்சன்ட் ஓட்டுனா எவ்வளோ ஆச்சு?
ம். ம்.
அதுக்கு என்ன ரீசன்? அதுக்கு என்ன எவிடன்ஸு? இதை தானே கேட்குறாங்க. சிசிடிவி எவிடன்ஸு நாற்பத்தஞ்சு நாள் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லுது எலெக்ஷன் கமிஷன்.
ம்.
அப்போ என்ன எவிடன்ஸ் இல்லை இல்லை அப்போ எவிடன்ஸ் இல்லை, நீ சொல்றது எவிடன்ஸ் இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணுவான். அந்த fake address, invalid photo, same address, இதெல்லாம் நாங்கள் வந்து களப்பணியாளர்கள் எடுத்தாங்க, இது எங்களுக்கு தெரியாது, அது அந்த மாநில அரசனுடைய தேர்தல் அலுவலர்கள் எடுத்த டேட்டா, அதை வச்சு தான் நாங்கள் கொடுக்க முடியும், நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான்.
ம். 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 ம்.
என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
என்ன பண்ணுவீங்க? அப்போ இது வந்து தேர்தல் ஆணையம் வந்து பிஜேபியினுடைய ஒரு ஒன் ஆஃப் the அரசியல் விங்காக மாறிவிட்டதின் காரணமாக இனிமேல் தேர்தல் ஆணையத்தின் மேலே நம்பிக்கை கிடையாது. தேர்தல் ஆணையர் ஆணையர்களை தேர்ந்தெடுக்க முறையவே மாற்றி அமைத்தது மோடி அரசு. சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை நீக்கிவிட்டு தனக்கு தோதான ஒரு அமைச்சரை போட்டு ஆணையரை நியமித்தது. அந்த ஆணையர்கள் இவர்கள் சொல்படி கேட்கிறார்கள், இவர்கள் சொல்படி போல் லிஸ்ட்டை மேனிப்புலேட் பண்ணுறாங்க, ஃபேக் ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணுறாங்க, ஃபார்ம் சிக்ஸ்டி ஃபார்ம் சிக்ஸை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, போலி அட்ரஸை ஒரே அட்ரஸில் முப்பது பேர் நாற்பது பேரை சேர்க்குறாங்க.
ம்.
இதெல்லாம் இதன் மூலமாக அந்த அந்த வாக்காளர்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் சேர்த்த அனைத்து வாக்காளர்களும் இவிஎம் மிஷின் மூலமாக கவுண்டை இன்க்ரீஸ் பண்ணி அவங்க அவங்களுக்கு தேவையானவங்களை ஜெயிப்பதற்காக இவிஎம் மிஷினை ஹேச் பண்ணாலே முடிஞ்சு போச்சு.
ம்.
நம்பர் தான் வேணும்.
இல்ல அதான் சார். இப்ப இந்தியா கூட் இப்ப இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் இருபத்தி நான்கு கட்சி தலைவர்கள்லாம் சேர்ந்து நேற்று இது குறித்து ஒரு முடிவுகள் எடுக்கப்பட்டதா சொல்ல சொல்லப்படுது.
ஓல்
இப்ப அவங்க என்ன முடிவுகள் எடுத்திருக்காங்க சார்? இந்த பிரச்சனை அடுத்த கட்டமா எப்படி பூம் ஆகும் சார்?
இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்தியா கூட்டணியை தேர்ந்த தலைவர்கள், ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், ஜனநாயகம் மீட்கப்பட வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்ம அனைவருமே வீதிகளில் இறங்கி கிட்டத்தட்ட ஒரு வார ஒரு வாரமோ பத்து நாளோ சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு நூறு சதவீதம் விவிபேட்டை எண்ண வேண்டும்.
ம். ம்.
விவிபேட்டோட ஸ்லிப்பை தான் எண்ணணும், லேசர் ஸ்லிப்பு போடணும். நூறு சதவீதம் அந்த அந்த பிரிண்ட் அவுட் ஆன ஸ்லிப்பை ஓட்டுப்பெட்டியில் தனி ஓட்டுப்பெட்டியில் போட்டு அதை எண்ணி தான் ஆகணும் என்ற கட்டாயத்தை உருவாக்கினால் மட்டுமே நம்ம ஜனநாயகம் தப்பிக்கும்.
ம்.
இது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, எலக்டோரல் ரோல் வெரிஃபிகேஷன்ல அவசர அவசரமாக ஒரே மாசத்துல அறுபத்தஞ்சு லட்சம் பேரை பீகார்ல நீக்கினது போல எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் போல எஸ்ஐஆர் பண்ணது போல பண்ணக்கூடாது. அதை வந்து அந்தந்த எல்லா கட்சிகளுக்கும் அவர்கள் வெரிஃபிகேஷன் பண்றதுக்கு டைம் கொடுத்து, நீக்கப்பட்டவர்கள் சேர்க்கப்பட்டவர்களுக்கான ஆதாரத்தை கொடுத்து, மெஷின் ரீடபிள் ஃபார்ம்ல rahul gandhi கேட்கிற மாதிரி அந்த மெஷின் ரீடபிள் ஃபார்ம்ல அவர்கள் டேட்டாவை கொடுக்க வேண்டும். இந்த டிரான்ஸ்பரன்சி இல்லை அப்படின்னா அந்த அக்கௌண்டபிலிட்டியும் வராது, டிரான்ஸ்பரன்சியும் வராது, எதுவும் நடக்காது.
மக்களுடைய கடைசி நம்பிக்கை அப்படின்னாலே வாக்களிச்சு இந்த அரசை மாற்றி அமைக்கிறது தான். இப்ப அதுல இப்படி ஒரு மோசடிகள் வருது, இவ்வளவு ஆதி இவ்வளவு ஆதாரப்பூர்வமாக வெளியில் என்ற குற்றச்சாட்டுகள்லாம் வருது அப்படின்னா இது பிரதமர் மோடிக்கு எந்த அளவுக்கான நெருக்கடி ஏற்படுத்தும்? இது குறித்து பிரதமர் மோடி வந்து இது வெளிப்படையா பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதை பற்றி அவர் கவலையே படுறதில்லை. நீ வாட்டில் பேசிகிட்டே இருங்க, நீங்கள் பார்லிமெண்ட்ல கத்துங்க, நாங்கள் கவலைப்பட மாட்டோம். நீங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுங்க, எலெக்ஷன் கமிஷன் உங்கள் உங்கள் டேட்டாவை ரிஜெக்ட் பண்ணிடும். சுப்ரீம் கோர்ட்டுகிட்ட போங்க, சுப்ரீம் கோர்ட்டு தேவையில்லாத கேள்வியை கேட்டு எலெக்ஷன் கமிஷன் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போயிடும்.
ம்.
எதுவுமே நடக்காது. அதனால வந்து எந்த விதமான தாக்கமும் ஏற்படாது. நான்காவது முறையும் மோடி இதே முறையில் ஆட்சிக்கு வருவார். அவர் எந்த மாநிலத்திலலாம் வரணும்னு நினைக்கிறாரோ அந்த மாநிலத்திலே இவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். இது உறுதி.
ம். வெளி வெளிப்படையா வரும்போது இது மக்கள் மத்தியில ஒரு பெரிய கருத்தை, நம்ம வாக்களிச்சுதான் இவ்வளவு நாளா வெற்றி பெற்று வராங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
இது
இப்ப அதுக்குள்ள இப்படி ஒரு மோசடிகள் வருது அப்படின்னும் போது இது மக்கள் மத்தியில் இந்த மாதிரி தாக்கத்தை பாஜக மீது ஏற்படுத்தும் சார்.
மக்கள் வந்து எதை பத்தியும் கண்டுக்காம இருக்காங்கல்ல. அவங்கள பத்தி ஓட்டு போட்டா போதும், பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டா போதும்னு இருக்காங்க. அவர்கள் ஓட்டு யாருக்கு போட்டார்களோ அவர்களுக்கு தான் செல்வது என்பது அவர்களுக்கு தெரியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இவிஎம் முறையில நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்றது டிஸ்பிளேல காமிக்கும். ஆனா உள்ள போற ஓட்டு வேற ஆளுக்கு போய் விழுகும், இவிஎம்ல வேற ஆள் வேற மாதிரி போய் விழுகும். அதுதான் இப்ப விழுந்திருக்கு, அதுதான் இப்ப வெளி வெளி வந்திருக்கு. எனவே வந்து இதை நாங்க திரும்பி திரும்பி சொல்லிட்டு தான் இருக்கோம். இதை மக்கள் உணராத வரை ஜனநாயகம் சீரழிக்கப்படும், ஜனநாயகத்திற்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
தமிழ்நாட்டிலையும் பிஜேபி ஆட்சி வரும்.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் ஏற்கனவே தேவசகாயம் ஐஏஎஸ் அவர்கள் குழு தலைமையில ஏழு சதவீத வாக்குகள் மேனிப்புலேட் பண்ணப்பட்டிருக்கிறது. அதனால்தான் பிஜேபிக்கு பதினொன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள் என்று அவர் தெளிவாக கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது தொகுதியில அவர் சாரி இருபத்தி மூணு தொகுதியில ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சிருக்காரு.
ம்.
இப்ப பதினோரு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வாங்கினது, மொத்தமா கூட்டணி பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வாங்கினது. நாளைக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் வாங்குச்சுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா இல்லையா?
ம்.
நம்புவீங்களா இல்லையா?
ம்.
அவ்வளவுதான். அந்த இருபது அதுக்கு தான் பெர்செப்ஷனை கிரியேட் பண்றாங்க. கிரியேட் பண்ணி ஏடிஎம்கேயும் பிஜேபி சேர்ந்துட்டா ஜெயிச்சிருவோன்ற பெர்செப்ஷனை கிரியேட் பண்றாங்க. இது ஜெகன் ஜெகனை எப்படி வெற்றி பெற வைத்தாரோ அமித்ஷா, அதே மாதிரி எடப்பாடியை வெற்றி பெற வைக்கிறேன் என்ற உறுதி அமித்ஷா எடப்பாடிக்கு கொடுத்திருக்க கூடும். அதனால்தான் எடப்பாடி வந்து அமித்ஷா காலடியில் இருக்கிறார். தன்னை எப்படியும் முதலமைச்சராக்கி விடுவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார். எனவே இவர்களுக்கு அதில் பற்றியெல்லாம் கவலை இல்லை. இந்த முறை தமிழகத்தில் இவிஎம் மேனிப்புலேட் செய்யப்படும்.
தமிழ்நாட்டிலையும் நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறீங்க. தமிழ்நாடு பிஜேபி எதிரான ஒரு மைண்ட் செட் இருக்காதா பொதுவாக ஒரு கருத்து இருக்கும். சாதாரண ஒருத்தர் எனக்கு பிஜேபினா அது பிஜேபினா அது எது வரணுமா வேணாம் அதெல்லாம் தெரியாதுங்க, அது வடநாட்டு கட்சி எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இருக்காங்க. இங்கேயே பண்ணா அது மக்கள் மத்தியில் ஒரு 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 எழுச்சி ஏற்படுத்துற வழி வகுத்தார் தமிழ்நாட்டுக்குள்ள எல்லாம் பண்ணா.
நீங்க என்ன மூணு பர்சன்ட் கட்சி பதினொன்று பர்சன்ட் ஓட்டு வந்துருச்சு நம்புனீங்களா இல்லையா?
ம்.
இப்ப பிஜேபி இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்துருச்சு, ஏடிஎம்கே இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்துருச்சுன்னா ஐம்பது பர்சன்ட் வந்துருச்சுல, முடிஞ்சு போச்சா?
ம்.
ஈக்குவலா வந்துருச்சுன்னு நம்புவீங்களா, நம்ப மாட்டீங்களா?
ம்.
ஒரு எண்பது தொகுதியில் மேனிப்புலேட் பண்ணி கொடுத்தா முடிஞ்சு போச்சுங்க.
ம்.
அறுபது ப்ளஸ் எண்பது நூற்றி நாற்பது தொகுதியில் இவிஎம் மேனிப்புலேட் பண்ணி லேசாக வாக்காளர் எண்ணிக்கையை கூட்டியாச்சுன்னா மூணு நாலு வருஷம் கழிச்சு இப்போ ராகுல் காந்தி எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி நாலில் முடிஞ்சு எலெக்ஷனுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சில் புலம்புறாருல, அது மாதிரி புலம்ப வேண்டிதான் நம்ம ஒரு வருஷம் கழிச்சு.
ம். ம்.
இவிஎம் மேனிப்புலேஷனை மாற்றணும்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு போல் ரிஜிஸ்டர்ல இருந்து இவிஎம் வரைக்கும் டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாற்றணும்.
ம்.
அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டை தலையிட வைக்கணும். சுப்ரீம் கோர்ட் தலையிட வைக்கணும்னா ஒட்டு மொத்தமாக இந்தியாவுடைய போக்குவரத்து ஸ்தம்பிக்கணும், கார்ப்பரேட் முதலாளிகள் திண்டாடணும், திணறணும்.
ம். ம்.
அப்போ தான் கார்ப்பரேட்டுகள் திணறினால்தான் மோடிக்கு லேசாக வழி தெரியும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவர் முடிச்சுக்குவார்.
ம். இப்ப அந்த கார்ப்பரேட்டுகளை ஸ்தம்பிக்கிற வைக்கிற மாதிரி அப்படியான போராட்டங்களை இந்திய கூட்டணி கையில் எடுப்பதற்கான உச்சநீதிமன்றமே இல்லை தலையிடக்கூடிய அழுத்தத்தை ஏற்படுத்துற அளவுக்கு இந்த இஷ்யூ கொண்டு போவாங்களா சார்? கொண்டு போவதற்கு என்ன செய்யணும் சார்?
கொண்டு போகலைன்னா அடுத்து மோடி தான் பிரதமர், என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து ஹிந்து ராஷ்டிரா தான், என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து மும்மொழி தான், என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து சமஸ்கிருதம் தான், வேற யாரும் படிக்க முடியாது, என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, அடுத்து ஹிந்தி தான் ஆட்சி மொழி, என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து ஒரே நாடு தான், ஒரே மாநிலம்லாம் கிடையாது, ஒரே நாடு ஒரே தேர்தல் தான், அது என்ஜாய் பண்ணுங்க.
ம்.
ஒட்டுமொத்த ஜனநாயகத்தை அழித்து விட்டு யாருக்காக இந்த நாடு கட்டியமைக்கப்படுகிறது சொல்லுங்க?
சரி.
அவ்வளவுதான்.
நிகழ்ச்சி பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி. Thank you.
உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன் முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன். உங்கள் கனவு இல்லம் நிஜமாகிறது. Value Realitty வழங்கும் SERASA EMINENT Kilambakkam பேருந்து நிலையம் அருகே D T C P மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். ஸ்கொயர் ஃபீட் வெறும் மூவாயிரத்தி எண்ணூறு மட்டுமே.